வைகாசி விசாகம் நம்மாழ்வாருடைய திருநட்சத்திரம் வரப்போகிறது. இந்த நல்ல நாளில் நம்மாழ்வாருடைய பாசுரங்களில் ஒரு சிறிய ஆராய்ச்சி பண்ணி சில விஷயங்களை நாம் பெரிய மனதாக ஒப்புக்கொள்ள வேண்டும். முதல் முதலாக நம்மாழ்வார் வைஷ்ணவ சைவ பேதமில்லாமல் பாசுரங்களை அருளி செய்திருக்கிறார் அப்படின்றது. ரெண்டாவதாக நம்மாழ்வார் பாசுரங்கள் வந்து வேதம் பின்னே அருளி செயல் முன்னே அப்படின்ற ஒரு சம்பிரதாயம் வந்ததுக்கு ஒரு முன்னோடியாக இருக்கும் அப்படின்றதையும் நம்ம ஒத்துக்கொள்ளணும். மூன்றாவதாக வசிஷ்டாத்வைத சித்தாந்தத்தை ராமானுஜர் முன்வைத்தது நம்மாழ்வாரின் திருவாய்மொழி அடிப்படையாக அப்படிங்கிறதையும் பாசுரங்கள் மூலமாக அறிகிறோம். சான்றுகளை முன்வைக்கிறேன். வைஷ்ணவ சைவ பேதமில்லை அப்படின்றது அவருடைய பாசுரங்களை எத்தனை பாசுரங்கள்லேருந்து பார்க்கலாம் அப்படின்னு தெரிகிறது. முனியே நான்முகனே முக்கண்ணப்பா என் பொல்லா கனிவாய் தாமரை கண் கருமணியே என் கள்வா அப்படின்ற ஆழ்வார். முனியே நான்முகனே அப்படின்னு பிரம்மனையும், முக்கண் அப்பா என் பொல்லா கனிவாய் தாமரை கண் கனிமாணிக்குமே என் கள்வா அப்படின்னு சொல்லும்போது நாராயணனையே நாயகனாக பாடினாலும் நான்முகனையும் ருத்ரனையும் சேர்த்தே பாடுகிறார். அவருடைய வடிவங்களாக பார்க்கும் பொழுதும் நாராயணனுடைய வடிவமாக பார்க்கும் பொழுதும் பேதமில்லை. நான்முகனும் ருத்ரனும் நாராயணனுடைய வடிவமாக பார்க்கிறார். அதனால சைவ வைஷ்ணவ பேதமில்லாமல் பாடியிருக்கிறார் அப்படின்னு தெரிகிறது. அம்பரம் நற்ஜோதி அதனுள் பிரமன் அரண் நீ அப்படிங்கிறார். அம்பரம் நற்ஜோதி அதனுள் பிரமன் அப்படின்னு சொல்லும்போது பிரம்மாவை சொல்றார், அரண் அப்படின்னு சொல்றார் ருத்ரனை பத்தி. இது மாத்திரம் இல்ல, தானும் சிவனும் பிரமனும் ஆகி பனைத்த தனி முதல் அப்படின்னு மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தோராவது பாசுரத்தில் சொல்றார். தானும் சிவனும் பிரமனும், நாராயணன் சிவனாகவும் பிரமனாகவும் ஆகி பனைத்த தனி முதல் அப்படின்னு சொல்லும்போது சைவ வைஷ்ணவ ஒற்றுமையை வந்து இங்க சொல்றார். மூன்று தெய்வங்களையும் நாராயணனுடைய பரிமாணங்களாகவே பார்க்கிறார். ஒன்றென பலவென அறிவரும் வடிவுள் நின்ற நன்றழில் நாரணன் நான்முகன் அரண் என்னும் இவரை. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாவது பாசுரம். ஒன்றென பலவென அறிவரும் வடிவுனில் நின்ற நன்றெழில் நாரணன் நான்முகன் அரண்.
இதுக்கு விளக்கமே தேவையில்லை. இப்படி அது மாத்திரமல்ல, இன்னும் நிறைய பாசுரங்கள்லையும் ருத்ரனையும் நான்முகனையும் திருமாலையும் பாடியிருக்கிறார். ஒளிமணி வண்ணனென்கோ ஒருவன் என்று ஏத்து நின்ற நளிர்மதி சடையனென்கோ நான்முகக் கடவுளென்கோ அப்படிங்கிறார். ஒரு மணி வண்ணன் அப்படின்னு சொல்லும்போது நாராயணன் தன்னுடைய இஷ்ட தெய்வமான கண்ணனை பாடுகிறார். ஒருவன் ஏந்து ஏத்த நின்ற நளிர்மதி சடையன் அப்படின்னு சொல்லும்போது ருத்ரனை, நான்முக கடவுள் என்கோ அப்படின்னு சொல்லும்போது பிரமனை, இப்படி மூன்று தெய்வங்களையும் பாடுகிறார். எம்மான் கண்ணனை மாயனை இவ்வாறெல்லாம் சொல்லி துதித்து மகிழ்வனோய் அப்படின்னு ஆழ்வார் பாடுறார். ஒருவன் என்று ஏத்த நின்ற நளிர்மதி சடையன் அப்படின்னு சொன்னது பார்க்கணும். ஏராளும் இறையோனும் திசைமுகனும் திருமகளும் கூறாளும் தனி உடம்பன் வெள்ளச்சீர் நடையானும் நின்னிடை வேறாண்மை விளங்க நின்றதும் கடிமகள் கொன்றைச் சடையனே என்றும் நான்முகக் கடவுளே என்றும் வடிவுடை வானோர் தலைவனே என்றும் வான் திருவரங்கனே என்னும் இப்படி எத்தனையோ உதாரணங்கள் சொல்லலாம். பெரிய அப்பனை பிரமன் அப்பனை உருத்திரன் அப்பனை முனிவர்க்கு உரிய அப்பனை அமரர் அப்பனை அயனாம் சிவனாம் திருமாலால் திருள அருளப்பட்ட சடகோபன் சிவனோடு பிரமன் வன் திருமடந்தை சேர் திரு ஆகம் என் ஆவியூரும் சிவபிரான் அவனே அரியன் அரண் என்னும் இவரை உணர்ந்துண்டு விரைந்துரைந்து இறைஞ்சுமின். இப்படி நிறைய நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். வைஷ்ணவ சைவ பேதமில்லாமல் பாடியிருக்கிறார். அவாவரசூழ் அரியை அயனை அரணை அலற்றி அவாவெற்று வீடு பெற்ற குருகூர் சடகோபன் சொன்ன அவாவில் அந்தாதிகளால் இவை ஆயிரமும் ஒடிந்த அவாவில் அந்தாதி இப்பத்து அறிந்தார் பிறந்தார் உயர்ந்தே. ஒரு ஒருத்தரும் முடிக்கும் போதும் அரியை அயனை அப்படிங்கிற அரணை அப்படின்னு மூணு பேரையும் சொல்றார். அவாவர சூழ் ஹரியை அயனை அரணை அலற்றி, இப்படி மூன்று கடவுள்களையும் சொல்வதால ஆழ்வாரானவர் சைவ வைஷ்ணவ ஒரு பேதமில்லாமல் சனாதன தர்மத்தை வந்து ஒரு தூக்கி நிறுத்தி அழகாக பாடியிருக்கிறார். அருளிச் செயலானது உற்சவத்தில் நம்பெருமாளுக்கு முன்னாடியும் சேவிப்பதற்கு இந்த ஒரு கம்பர் இயற்றிய சடகோபர் அந்தாதியை ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். வேதத்தின் முன் செல்க மெய்யுணர்ந்தோர் விரிசன் முதலோர் கோதற்ற ஞானக் கொழுந்தின் முன் செல்க குணம் கடந்த போதக்கடல் குருகூர் புனிதன் கவியன் ஒரு பாதத்தின் முன் செல்லுமோ தொல்லை மூல பரஞ்சுடரே. உற்சவத்தின் போது வேதம் பண்ண சொன்னாலாம். வேதம் சொன்னபோது வேதத்தை சொல்ல தொடங்குகிறார். பெருமாளுடைய மகிமையை பாட வந்தவர்கள் ஒரு சமயத்துல வேதத்துல வந்து களைப்பு வந்துடுறது, அவளுக்கு சொல்ல முடியல, எட்ட முடியல. ஏதோ வாசோ நிவர்த்தந்தே அப்பிராப்பிய மனசாக அப்படின்னு நிறுத்திடுறா. வேதத்தால பகவானுடைய பெருமைகளை சொல்ல முடியலையாம். அப்போ அருளிச்செயல், குறிப்பாக நம்மாழ்வானுடைய திருவாய்மொழி, மயர்வர மதிநலம் அருளப்பெற்ற ஆழ்வார்களின் திவ்ய சுக்தியான தமிழ் வேதம் பகவானுடைய ஸ்வரூபத்தை வந்து உள்ளபடி உணர்ந்து அவனை சாட்சரித்து அந்த பெருமானுக்கு முன்னே பாராயணம் செய்யப்பட்டும் வருகின்றன. ஸ்ரீரங்கமானது பூலோக வைகுண்டம். திருவரங்கத்துல வந்து திருவாய்மொழிக்கு அப்படின்னு நிறைய உற்சவங்கள். வைஷ்ணவ சமயத்துல ஒரு எல்லைக்கு மேல வந்த உடனே ஜாதி அப்படின்றது கிடையாது. வேளாண் குலத்துல பிறந்தவர் நம்மாழ்வார். பரமபதத்தில் வீற்றிருக்கின்ற திருமாலுக்கு பிறகு பூலோகத்துல முதன்மையான ஆழ்வார். இது வந்து ஒரு வைஷ்ணவ சமயத்துக்கு ஒரு பெரிய ஒரு நிலை, சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஜாதியே கூடாது அப்படின்னு சொன்ன ராமானுஜனுடைய கருத்துக்கு மாறா இன்னைக்கு ஸ்ரீ வைஷ்ணவம், ஸ்ரீ வைஷ்ணவர் அப்படின்னு சொன்னா இது பிராமணருக்கே உரிய ஒரு சமயம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். தவறு, வருந்தத்தக்க ஒரு நிலை. எவ்வளவுதான் ஒரு வசதியான விஷயமா இருந்தாலும், சிறப்பான விஷயமா இருந்தாலும், காலகதியில எப்படி தாழ்ந்து போகிறது அப்படின்றதுக்கு இதை காட்டிலும் ஒரு சிறிய பெரிய ஒரு உதாரணமே தேவையே இல்லை. வைஷ்ணவ மடங்கள்லாம் இன்னைக்கு பிராமண ஆதிக்கத்தில் தான் இருக்கு. ஆனால் அனைவருக்கும் முதல் ஆச்சாரியன் ஆழ்வார் அப்படின்னா வேளாண் குலத்தில் பிறந்த நம்மாழ்வார். பெரிய வருந்தத்தக்க நிலை என்ன அப்படின்னு பார்க்குறோம் இன்னைக்கு வைஷ்ணவத்துல. தென்கலை வடகலை பெரிய பிரிவு. இரண்டுக்கும் மூல காரணம் ராமானுஜர் அப்படின்னு யாரும் மறுக்க முடியாது. ரெண்டுமே நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை வேதமாக கொண்டுள்ளது. ஸ்ரீ நாராயணன் திருமாலையே வந்து தெய்வமாக கொண்டுள்ளது. ஆனால் ரெண்டுக்கும் இடையில இருக்கும் பூசல்கள் இப்போ மற்றவர்கள் பார்க்கும் சிரிக்கும்படி இருக்கு. நம்மாழ்வாரை போற்றுகின்ற புகழ் நிறைய. உதாரணத்துக்கு நம்ம எடுத்துப்போம், எப்படி நம்ம மற்றவாளை வேற்றாராக பார்க்கிறோம் அப்படின்னு. சடகோபர் அந்தாதி அப்படின்றது கம்பர் கம்பநாட்டாழ்வான் பண்ணது. அவர் அந்த சடகோபர் அந்தாதியில ரொம்ப அழகாக சொல்கிறார்.
வேதத்தின் முன் செல்க, மெய்யுணர்ந்தோர் விரிசன் முதலோர் கோதற்ற ஞானக் கொழுந்தின் முன் செல்க. குணம் கடந்த போதக்கடல் எம் குருகூர் புனிதன் கவியின் ஒரு பாதத்தின் முன் செல்லுமோ தொல்லை மூலப் பரஞ்சுடரே. ஜாதிக்கு மே பரதத்துவத்தை சமயத்திருக்கை சேதிக்குமே ஒன்று சிந்திக்குமே அதனை தெரிய போதிக்குமே எங்குமோங்கி பொது நிற்கும் மெய்மை பொய்யை சோதிக்குமே உங்கள் வேதம் என்கொன் தமிழ் சொல்லனவே. சடகோபர் அந்தாதி. இந்த சடகோபர் அந்தாதியை நாம் ஏன் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தோட சேவிக்கக்கூடாது? கம்பநாட்டாழ்வான் எழுதியிருந்த இந்த சடகோபர் அந்தாதியை நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் சேர்த்து நாடார் சமூகமும் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு நாம் செயல்பட வேண்டும். இப்படி செய்தால் ஜாதிக்கு அப்பாற்பட்ட ஸ்ரீ வைஷ்ணவம் வளரும் அப்படின்றது நிச்சயம். இது ஒரு உதாரணத்துக்காக அடியேன்னு சொன்னேன். இப்படி வைஷ்ணவ சைவ பேதமில்லை ஆழ்வாருக்கு. அருளிச்செயல் முன்னே வேதம் பின்னே அப்படின்றது ஆழ்வார் பாசுரங்களிலிருந்து வந்தது. சடகோபரந்தாதி செய்த கம்பனும் திருவரங்கத்தமுதனார் போல அவருடைய பாசுரங்களையும் நாம் சேவிக்க வேண்டும். வைஷ்ணவத்திற்கு தொண்டு செய்த அத்தனை ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் ஜாதிக்கு அப்பாற்பட்டு செய்ததால் வைஷ்ணவம் அப்படின்றது ஒரு தத்துவம், ஜாதி அன்று. பூசல்களை மறந்து ஒற்றுமையாக ஒரு உண்மையான வைஷ்ணவ லட்சணம் அப்படின்னா இந்த தத்துவத்தை மற்றவர்களுக்கு பரப்பி அனைவரும் வைஷ்ணவர்கள் அப்படின்ற ஒரு மேலான ஒரு ஒரு நோக்கோடு செயல்பட வேண்டும் அப்படின்றது தான் அடியனுடைய கோரிக்கை.